ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
சங்கர மடத்துக்கு சொந்தமான வீடு ஒன்று காஞ்சிபுரம் வரதராஜ பெருமான் கோவில் அருகில் இருக்கின்றது. ஒரு சமயம் வரதராஜருக்கு திருவிழா நடந்தபோது பெரியவா அந்த வீட்டில் தங்கியிருந்தார். மிக முக்கிய விழாவான கருட சேவையன்று பெருந்திரளான பக்தர்கள் கூடுவர். அப்போது வெளியூரிலிருந்து வருவோருக்கு சித்ரா அன்னங்கள் வழங்கினால் நன்றாக இருக்குமே என்று எண்ணம் பெரியவாளுக்கு தோன்றியது. மடத்தின் ஸ்ரீ காரியத்தை அழைத்து கருட சேவை தரிசனம் பண்ண வெளியூர் பக்தர்கள் நிறைய வருவா இல்லையா, அவளுக்கு ஏதேனும் சித்திரா அன்னம் செய்து விநியோகம் பண்ணினா நன்னாயிருக்கும். குறைஞ்சது 20,000 பொட்டலத்திற்கு ஏற்பாடு செய்யணும் என்றார். ஸ்ரீகாரியம் உணவு தயாரிப்பதில் இருக்கும் சிரமத்தை எல்லாம் எடுத்துச் சொன்னார். உடனடியாக வேலையாட்கள் இடம் எல்லாம் தேடி பிடிக்க முடியாது என்று தயங்கினார். இதை கேட்ட பெரியவா சரி பார்க்கலாம் என்று சொல்லி மௌனமாகிவிட்டார். கருட சேவையன்று சென்னையை சேர்ந்த பணக்காரர் ஒருவர் காலை 11 மணிக்கு காஞ்சி பெரியவா தங்கியிருந்த வீட்டுக்கு வந்தார். சர்க்கரை பொங்கல், புளியோதரை, தயிர் சாதம், சாம்பார் சாதம் என சித்திரா அன்னம் கட்டிய பொட்டலங்கள் பார்சல்களாக அவர் வசம் இருந்தது. இது கண்ட ஸ்ரீ காரியத்திற்கு மனதில் ஒரே ஆச்சரியம். அந்த பணக்காரரிடம் நீங்கள் எதற்காக இங்கு பொட்டலங்களை கொண்டு வந்தீர்கள் என்று கேட்டார். அவரோ காஞ்சி பெரியவா கனவில் வந்து இந்த மாதிரி கொண்டு வர சொல்லி உத்தரவு போட்டார் என்று விளக்கமளித்தார். கனவில் அவர் சொன்னபடியே நான் சென்னையிலிருந்து சமையல் கலைஞர்களை காஞ்சிபுரத்திற்கு அழைத்து வந்ததாகவும், காஞ்சிபுரம் காந்தி ரோடில் லக்ஷ்மி டாக்கீஸ் மைதானத்தில் சமையல் ஏற்பாடுகளை செய்து உணவுகளை தயார் செய்ததாகவும், வரதராஜர் கருட சேவையில் தரிசிக்கும் பக்தர்களுக்கு அதை வழங்க இருப்பதாகவும் தெரிவித்தார். காஞ்சி பெரியவரின் தெய்வீக தன்மையை எடுத்துரைக்க வார்த்தைகள் எதுவுமில்லை என சங்கர மடத்திற்கு ஸ்ரீகாரியம் வியந்தார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.